இன்னைக்கு இவர் எப்படி நான் தேசியம் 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 பிடிச்சிருந்தார் பார்த்தீங்களா? அன்னைக்கு தன்னுடைய பேர் வெளியிடுவதற்காக அந்த சமூகம் அந்த சமூகம்னு சொல்லி சொல்லி முதுகு ஏறினார் சார். அது மறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா சார் உங்களுக்கு? இவருக்கு மட்டும் தான், ஒட்டுமொத்த தமிழனுடைய ரத்தம் இவர் மட்டும் இல்லை சார். ஆக்சுவலாக எனக்கும் இருக்கும். இந்த நான் இந்த தமிழ்நாட்டில் பிறந்த ஒருத்தர், இந்திய குடிமகன்லேயே தமிழ்நாட்டில் பிறந்த எல்லாருக்கும் அந்த தமிழ் ரத்தம் ஓடுது. நான் வாக்காளன், நான் டிசைட் பண்ணேன் சார், நான் தமிழன் சார், எனக்கு ஆதார் அட்டை கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. என்னை விட்டு அவனை எவனும் காப்பாற்றவே முடியாது. நீ யார் என்னை காப்பாத்துறதுக்கு? இந்த சென்னையில் உன்னையும் முதல்ல காப்பாற்றிக்க முடிஞ்சுதா? ஒரு காலத்துல உனக்கே வழி இல்லை, உன்னை காப்பாற்றிக்க முடியலன்னு சொல்லி வாழ்ந்த ஒரு மட்டும் நீ இன்னைக்கு வந்து சார் தமிழனை காப்பாற்ற போவேன், தமிழனை என்ன விட்டா வேற யாரா காப்பாற்றுவான்னு கேட்டால் நான் யார் சார்? நான் தமிழன் தானே. ஏன்னா நீ எது காப்பாற்றணும்? அப்போ வந்து கஞ்சி ஊற்றி நம்ம ஒரு மாதிரி தாளித்தோம். இப்போ வந்து ஒரு பிராண்டட் ஐட்டம் போட்டு தாளிக்கிறோம். தாளிப்பு ஒன்று தான். அப்போ என்ன வர அப்போ கஞ்சி குடிச்சோம்னா இப்போ கிட்ட இல்லை. ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த கஞ்சி குடிச்சா பார்த்தீங்களா, ஒரு கம் இவர் வந்து ஒரு பொறுப்பதிக்கவே இல்லை. சரி அண்ணன் நல்லா இருக்காருன்னு விட்டு நாங்கள் போட்டு போயிட்டோம். வந்து தொட்டா ஒட்டிக்கிற இது மாதிரி, அதை என்னமோ சொல்லுவாங்களே அக்டோபஸ் மாதிரி, யாரோட பழகினாலும் அதனுடைய இந்த யதார்த்தமான குணநலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, சப்புன்னு ஒட்டிக்கும். அதை ஒன்றுமே பண்ண முடியாது
மணிவண்ணன் சார், இயக்குனர் மணிவண்ணன் சார் கூட எத்தனை ஆண்டு காலம் அசிஸ்டன்ட் டைரக்டரா சீமான் அவர்கள் பயணிச்சிருப்பாங்க?
சார். ராசா மகன் அதுலேருந்து த்ரோட்டை கன்னியூ ஆயிடுச்சு சார். அவருடைய இயக்குனருடைய மரணத்தின் வரை இருந்துச்சு. ஒன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் பே நான் தான் சொல்கிறேன் சார், இவர் பேசுகிற பாஷைகள் அது ஒரு நேட்டிவிட்டி சார். எங்க அது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இதில் மணிவண்ணன் சாருக்கு அதிகமாக பிடிச்சது ஆச்சரியத்து கிடையாது. என்ன ரீசனாங்க, ராசமரன் இயக்குனர் செல்வபாய் சார் பிரிஞ்சு அவர் வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. நினைத்தேன் வந்தாய், ஹலோ அப்படின்னு ஒரு அஞ்சு விஜய் வச்சு மூணு படங்கள் பண்ணார். அவர் அந்த இதில் அந்த கேட்டில் போயிட்டு இருக்காரு. அவர் இல்லை. ராசமரம் கருப்பையா வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு படம் பூமுகல் ஊர்வலம்னு ஒரு படம் பண்ணிட்டு அவர் வந்து அடுத்த ஒரு வெற்றி இல்லாமல் அவர் தடுமாறிட்டு இருக்காரு. அவர் இந்த இவர் ரூமில் தான் இருக்காரு, சீமான ரூமில் தான் இருக்காரு சார்.
அது சீமான் அவர்களுடைய
இன்னைக்கு சீனு ராமசாமி இருக்கார்ல சார், அவர் கூடலூர் முடிஞ்சு அங்கே தான் சார் இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் அவர் முதல் முதலாக கதை சொல்ல போகும்போது அன்னைக்கு என்னதுமா சார் உங்களுக்கு கூடல் நகர் படம் சொல்லும் போது அன்னைக்கு வந்து சீமானனோட பிறந்தநாள் சார். அன்னைக்கு மதியானம் சாப்பிடாம போயிட்டார் சார். ஏய் அவன் சாப்பிட்ற வரையும் சாப்பாடு தேவைன்னு சொன்னது சீனு ராமசாமி ஆக்சுவலி இவர் தான் சார், சீமானன் தான் சார்.
சீமான் அவர்கள் தான் சாப்பாடு எடுத்து வைக்க சொல்றாங்க.
சாப்பிட்றது சார். அவன் மத்தியானம் அவருக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு ஆக்சுவல் அப்பாயின்மெண்ட், ஸ்கிரிப்ட் கதை சொல்ல போறார், கம்பெனி கதை சொல்ல போறாரு. செந்தில்னு சொல்லிட்டு producer actual six point one படம் பண்ண அந்த கம்பெனி கதை சொல்ல போறாரு. அப்போ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவன் சாப்பிடாம போறான், ஏன்னா அன்னைக்கு அவர் பிறந்தநாள் அன்னைக்கு. இவ்வளோ நாங்கள் பர்டிகுலர் டேஸ் சொல்கிறோம் பார்த்தீங்களா உங்களுக்கு, அன்னைக்கு தான் அவர் கதை சொல்ல போறாரு கூடல் நகருக்கு. அந்த சார் அந்த எல்லாமே இருக்கு. அப்போ வந்து பாலா என்கிற இவர் என்ன பண்றது, இவர்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்னமா சார் உங்களுக்கு, இந்த நூல் போட்டு பிடிப்பார் பார்த்தீங்கன்னா, அதுக்கு விதி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அறிவுமதி என்ன அறிவுமதி என்ன பாலுமகேந்திரா டீம் இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு, அதில் பாலாண்ண. ஏன்னு கேட்டால் பாலாண்ண எங்கே இருந்தாங்கன்னு கேட்டால் நூற்றி பதினஞ்சு எல்டாம்ஸ் ரோடு மேலே மூணாவது தேர்ட் ஃப்ளோர். அவருடைய எதிர்த்து ரூம், எதிர்த்து அறை ரூம் யாருன்னா பொன்வண்ணன் சார் இது. அப்போ வந்து அவர் வந்து மதர்லேண்ட் பிக்சர்ஸினுடைய தயாரிப்பு நிர்வாகி, நடிகர் ஆகலை. அங்கிருந்து தான் அன்னை வயல்னு ஒரு படம் பண்ணுறதுக்கு புறப்பட்டு இருக்கார். உதவி இயக்குநராக சோலைக்குன்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா? அந்த ராஜனிடம் உதவியாளராக சேர்வதற்கு முயற்சி செய்து கொண்டு மதர்லேண்ட் பிக்சர்ஸில் தயாரிப்பு நிர்வாகியாக இருந்தார். தயாரிப்பு நிர்வாகி கிடையாது, கம்பெனியினுடைய மேலாளர். அவர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா அவர் சண்முகன், அவர் பேர் உண்மையான பேர் வந்து சண்முகன். அவர் தம்பி தான் வந்து ரங்கநாதன், மணிவண்ணன் சாருடைய மேனேஜராக இருந்தார் பார்த்தீங்களா. இப்போ ராஜகோபால் சாருக்கு மேனேஜருக்கு அவர் அவர் உடன் பிறந்த சகோதரர் தான், சண்முக சாருடைய சகோதரர் அந்த பொன்வண்ணன் சார். அவர் எதிர்த்தாரு இந்த பக்கம். பாலானுடைய ரூம்மேட் வந்து இளங்கோ என்கிற ஒரு இயக்குனர். இவருடைய அனைத்து நல்வழக்கம் எல்லாத்துலேயும் வந்து அவருக்கு ஒரு இருக்கு. அப்புறம் இறந்து போன ரவி, ஆச்சாரியா படம் பண்ணார் பார்த்தீங்களா, ரவி என்ன. இவங்க மூணு பேர் ஒரு கூடு சார். ஆக்சுவலாக அவர் இந்த இளங்கோன்றவர் என்ன பண்ணார், நந்தாலா உதவி இயக்குனர் இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் ரூம்மேட்ஸு. ஒரு சின்ன ஒரு மூணுக்கு நாலு ரூம் சார், அதில் தான் இவங்க ரெண்டு பேர் ஜீவனம். அந்த இளங்கோக்கே ஒன்றுமே அவர் செய்யலையே. இதில் என்ன இருக்கு? உண்மை தானே சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன உண்மை தானே சார்?
பாலா அவர்கள் அந்த இளங்கோக்கே எதுவுமே
இளங்கோக்கே ஒன்றுமே செய்யலையே உங்களுக்கு. அந்த படம் பண்ணும்பொழுது முதல் படத்தில் சேது படத்துலலாம் அவங்க சேது படத்தப்பெல்லாம் கூப்பிடல சார். அவர் எங்கே படுத்திருந்தா தெரியுமா உங்களுக்கு? கோடம்பாக்கம் பவர்ஸ்க்கு எதிர்ப்புறத்தில் நேருன்னு ஒரு விக்கு கடை ஒன்று இருக்கும் சார். அந்த விக்கு கடையில் ஒரு டேபிள் போட்டிருப்பாங்க, அங்கே தான் படுத்திருந்தார் இவர் சேது படம் பண்ணும்பொழுது. அப்புறம் தான் சார் இவருக்கு வந்து அமீர் சசி வந்தாங்க, அமீர் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க சார். ஆனால் அந்த ஆதி காலத்தில் அறையில் இருந்தது அந்த இளங்கோ. இளங்கோ வந்து எங்கே தெரியுமா சார் குடியிருந்தா தெரியுமா சார் உங்களுக்கு? பின்னாடி திரு திருவண்ணாமலை சார் ஒரு நேட்டிவ். இன்னைக்கு இருக்காரா இல்லைன்னு எனக்கு தெரியாது சார் ஆக்சுவலாக. ஏன்னா அவருடைய உன்னத்தர் யாருன்னா ஆச்சாரிய படம் பண்ண ரவி அண்ணன், இயக்குனர் ரவி. அவர் வந்து அவர் அண்ணன் கூட பயங்கரமான பாலா அண்ணன் கூட க்ளோஸ். இந்த மூணு ஒரு கூட்டு பறவை நான் சொல்கிறேன், ஒத்துக்கிறேன் இல்லை உங்களுக்கு. அந்த இளங்கோ என்ன பண்ணார், நந்தா படத்தில் பணிபுரிந்தார். இவங்களா டாமினேட் பண்ணி அவர் வெளியே ஓடி வந்துட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சேது படம் வரும்போது சசிகுமார் வந்துட்டாங்க, அமீர் சார் வந்துட்டாங்க. இப்படிலாம் ஒரு கேம் வரும்போது அவர்னால அந்த உரிமையை வந்து ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா அவர் பார்க்கறதுக்கு வந்து ஆதி காலத்து பாலா மாதிரி தான் அவர் இருப்பார். இவருக்குள்ள அனைத்து பழக்க வழக்கங்களும் அவருக்கு இருக்குது. யாருக்கு? அந்த இளங்கோக்கு. இதை இல்லை என்று சொல்ல முடியுமா? அவர் பார்த்தாரு, நந்தா படம் முடியறதுக்குள்ள நம்ம இங்கே இருந்தோம்னா நம்மளை இன்னும் ஆக்கி விட்டுருவான்னு சொல்லிட்டு பிறப்புன்னு ஒரு படம் பண்ணார். பிறப்புன்னு ஒரு படம் சரியாக போகலைன்னு வச்சுங்களேன். அந்த பிறப்பு படம் வெளியிட்டு கூட இவர் ஒன்றும் இல்லை, வல்ல இவர் ஆக்சுவலாக ஆடியோ லான்ச்சு கூட வரமாட்டேன்ட்டார் பாலான்னு. பிடிப்பட்டவர் அவருக்கு அப்படின்னா அவங்களுக்குள்ள என்ன எங்கே உருவாச்சு தெரியுமா உங்களுக்கு? இது இந்த பேக்கப்லாம் உருவாகலை. அந்த அறிவுமதின்னு என்னன்னு ஒரு கேம்பஸ் இருக்குது பார்த்தீங்களா? இவர் சந்தித்த முக்கியமான நபர்கள் போகிறாங்க. நா முத்துக்குமார் அவர் எங்கே சந்திச்சார்?
நாமுத்துக்குமார் அவர்கள் அறிவுமதி அவங்களுடைய ஸ்பாட்ல தான் இருந்தாங்க.
அங்கதான் சார். இது மொத்த அதாவது சார் தேடல்கள் எங்கே இருக்குதோ அது ஒரு வேடந்தாங்கல். எதுனா அண்ணன் வீடு. நான் அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கேன். ஏன்னா எங்கள் மாமா எம் கல்யாண சுந்தரன் சொல்லிட்டு எங்கள் சொ தூர சொந்தம். அவர் வந்து ஆக்சுவலாக இவர்கிட்ட பணிபுரிந்தவர், பாலுமகேந்திரா சார்ட்ட. இவங்களுக்கெல்லாம் சீனியர் அவர் ஆக்சுவலாக மதுரை மேலூர் அவர். இன்னும் சொல்ல போனீங்கன்னா மதுரை மாவட்டத்திலேருந்து புறப்பட்டு வந்தாங்கல்ல, முத முதல்ல உதவி இயக்குநர்கள் வந்தாங்கல்ல, அவர் தான் ஃபர்ஸ்ட் எம் கேஸ் கல்யாண சுந்தரம். அதுக்கு முன்னாடி மேலூர் கோபின்னு இருக்காங்க. மேலூருடைய படையெடுப்புல மேலூர் கோபி, ரெண்டாவது எம் கேஸ். அவருக்கும் அண்ணனுக்கும் ரொம்ப தொடர்பு. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அவர் ஒரு வாதியார். இந்த யார் யார் இந்த கதை கவிதை எழுதுறாங்களோ அவங்களாம் அறிவுமதினுக்கு அந்த கூட்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக போயிடுவாங்க. அந்த கூட்டுக்குள்ளே போனவர் தான் எம்கேஎஸ்.
எம்கேஎஸ் இந்த நூற்றி பதினஞ்சு எல்டாம்ஸ் ரோடு சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே எம் கல்யாண சுந்தரம் இருக்கும் பொழுது அதற்கு எதிர்புறத்தில் தான் பாலாண்ணன் இருக்காங்க. ஆனால் இவர் உள்ளே போகும்போது அவங்களாம் வெளியே வந்துட்டாங்க. ஆக்சுவலாக இவங்க இன்னைக்கு இருக்கிற வெற்றிமாறன் சார்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் சீனியர். அவங்களாம் அறிவுமதி என்ன அவருடைய உதவி இயக்குனர் தானே, பாலுமகேந்திரா சார் உதவி இயக்குனர் தானே. அந்த லிங்க் இந்த லிங்க் அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்க, இது வந்து தொட்டா ஒட்டிக்கிற இது மாதிரி, அந்த என்னமோ சொல்லுவாங்களே அக்டோபஸ் மாதிரி, யாரோட பழகினாலும் அதனுடைய இந்த யதார்த்தமான குணநலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, சப்புன்னு ஒட்டிக்கும், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு அதான் சொல்கிறேன்லங்க, சில இடங்கள்லாம் யோசனை பண்ணி பார்க்கும்போது நமக்கு வித்தியாசமான உலகமாக இருக்கும். இவங்க இப்படித்தான் இருந்தாங்க. இவங்களுடைய மாற்றத்துக்கெல்லாம் என்ன காரணம்? அரசியலாக சினிமா வந்தால் சினிமா இல்லை சார். ஏன்னா சினிமாவில் இருக்கவனுக்கு வந்து ஒரு பயம் ஒன்று வரும் சார் நெஞ்சில், நாளைக்கு விழுந்தோம்னா என்னடா பண்ண முடியும்னு ஒரு விஷயம் இருக்கும். இந்த அரசியலில் போகிறாங்கல்ல அவங்களுக்கு தான் சார் ஒரு போல்ட்னஸ் ஒன்று வரும் பார்க்கணும், நான் தான்டா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ எல்லாமே சார் இன்றைக்கி அவர்கிட்ட இருக்க எல்லாமே சொந்த உறவுகள் பூரா ஒருத்தெல்லாம் நேற்று முந்தா நேற்றோ ஒரு சேனலுக்கு வந்து ஆக்சுவலாக இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு அண்ணனை ப எட்டு வருடங்களாக தெரியும். ரொம்ப அவர் என்ன தெரியும் உங்களுக்கு? இயற்கையான சுபாவம் தெரியுமா? தெரியுமா? இல்லை இதுவரையும் அவர் வந்து எதுனாலும் என்கிட்ட மறைக்க மாட்டார். இந்த நான் சொன்ன கதையெல்லாம் சொல்லியிருக்காரு அவங்கள்ட்ட. சொல்கிறவங்க கிட்ட போக முடியாத சார். இந்த சேனலில் வரும்பொழுது நீங்கள் வேணால் பாருங்களேன், இதுக்கு கருத்துக்கள் எப்படி தாறுமாறாக எனக்கு வருது பாருங்க, எனக்கு தெரியும். அந்த கருத்து தாறுமாறாக சொல்கிறீங்க பார்த்தீங்களா, நான் இல்லைங்கிறத நிரூபிங்க. ஒரு சேனலை கூட யார் சார் பண்ணான்னா நான் தான் இன்டர்வியூ கொடுத்தேன்னு சொல்ல போகிறேன், பேர் சொன்னேன். ஆனால் என்னென்னா இவருடைய அந்த இவருடைய இது சொல்லுவாங்க ஜீம்பூம்பா மாதிரி தான் உங்களுக்கு. இதை உண்மையாக ஏதான்னு கேட்க மாட்டானுங்க. உடனே அது கீழே வந்து எங்கள் அண்ணன் அப்படி இப்படி, டேய் உங்கள் அண்ணனை பற்றி நான் தப்பாகவே பேசலை ஆக்சுவலாக. ஏன்னா உங்கள் அண்ணனாக இருக்கும்போது அவர் எங்கள் அண்ணன். எல்லாருமே ஆள் ஆளுக்கு அவர்கிட்டே இருக்கீங்க, அவரை விட்டு நீங்கள் போகிறீங்க, போன பின்னாடி வந்து அவர் அதை பண்ணார் இதை பண்ணார்னு சொல்கிறீங்கல்ல, அதை சொல்லும் போது எனக்கு ஒரு வேதனை. டேய் இது வந்து ஆதி காலத்துக்கு இதுதான் லைஃபு, நீங்கள் புதுசாக பார்த்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் புதுசாக பார்க்குறனால உங்களுக்கு அப்படித்தான் தெரியும்.
இப்போ மணிவண்ணன்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த சீமான் அவர்களுக்கு முதல் பட வாய்ப்பு எப்படி கிடைக்குது? இயக்குனராக எப்படி அவதாரம் எடுக்கிறாங்க?
அதான் சார் இப்படி போயிட்டே இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா சத்யராஜ் சாரோட லிங்க் நல்லா ஒன்று கிடச்சிருச்சு. இதில் ஒரு பெரிய வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பசும்பொன் படத்தில் நான் சொன்னேன் இல்லைங்க, அக்டோபர்ஸை பிரபு சாரை போய் ஒட்டிக்கிச்சு சார். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அவரை பல இடங்களில் காப்பாற்றியது ஒரு சமூகம் என்ற ஒரு போர்வை
அவருடைய சமூகம், சமுதாயம்.
சார். இவரை வந்து எல்லாருமே சார் இவருடைய பிஹேவியர் பூரா பாருங்க சார். உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து பாட்டு என்னண்ணே சாப்பிட்டியானே அந்த ப இவருடைய லாங்குவேஜ், அவங்க பாடி லாங்குவேஜ், அவங்க பேசுறது பூராமே சமூகத்தை சேர்ந்த மாதிரியே இருக்கும். அப்போ சரி பிரபு சார் யாரு? பிரபு சார் யார் சார்? சமுதாயம். அந்த சமுதாய போர்வை அவர்கிட்ட வந்து வச்சு அப்போ வாடா, அவர் வந்து எப்பயுமே அவர் ஒரு கலோக்கியல் தானே அவங்களுக்கு. அவர் பேசும்போது இவர் மாதிரி தான் ஸ்லம் அடிப்பார், பார்க்கறதுக்கு தான் சிவாஜி சார் பையன் பேசுவாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் பேசினா அவரும் கலோக்கியல் அடிச்சுட்டு ஜாலியாக இருப்பார். அப்படி ஒரு நல்ல ஒரு ஆத்மா ஆகுது. அப்போ சொல்லும் பொழுது என்ன பண்ணுது, பசும்பொன்னில் பழக்கம் வந்துருச்சு. ஆனால் ஒரு கம்பெனி சொல்லும்போது சின்ன தம்பி mass hit, super duper hit சின்ன தம்பி. இப்போ என்ன பண்ண, ஆனால் ஒரு கதை இருக்குன்னு சொல்லும்போது அப்போது இவர் கதை நல்லா சொல்லுவார் இல்லையா? பசும்பொன் கதை அவங்க சொல்லும் போது பார்ப்பாங்களே சார் ஸ்பாட்டில். ஒரு கதை சொல்லு, பாஞ்சாலங்குறிச்சி கதை. சரி, நேரப்ப என்ன பண்ணுற, கேபி பிலிம்ஸ் பால்கிட்ட போய் சொல்லிடு. ஏன்னா அதுக்கு முந்தைய வெற்றி சின்ன தம்பி கொடுத்துருக்காருல, அப்புறம் எப்படி வேணான்னு ஒரு ஹீரோ சொல்லும் பொழுது நேராக போனாங்க. அந்த மாதிரி அண்ணன் அனுப்புனாரு, ஓவர். அப்புறம் என்ன அண்ணன் அனுப்புனாருன்னு சொல்லியாச்சு. அந்த பக்கம் மிஸ் இசை வந்து அதில் இளையராஜா கிடையாது. அப்போ பாலுவுடைய முந்தைய படங்கள் சின்ன தம்பி இளையராஜா, ஆனால் பாஞ்சாலங்குறிச்சி தேவா சார். ஏன்
இல்ல என்ன காரணம், என்ன காரணமா இருக்கும்?
சார்? நான் தான் சொல்கிறேன் உங்களுக்கு, சில சில இப்போ ஜல்லிக்கட்டு இருக்குன்னு வச்சுங்க சார், மாடு இருக்குன்னு வச்சுங்க சார், மாடை தூரத்துன்னு பார்த்துக்கணும் அவ்வளோதான். ஆனால் அந்த மாட்டுக்கே தெரியும் இந்த பக்கம் போனால் நம்மளை கொட்டு வைப்பாங்கன்னு தெரியும். அப்போ அது என்ன படிச்சு தானே ஒதுங்கிச்சு, வாடி வாசல் பக்கமே போகல, இந்த பக்கம் போகிறேன் அப்படின்னுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சொல்லுவாங்க, நான் கேட்குறதெல்லாம் அங்கே வாங்க முடியாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நமக்கு ஸ்டஃப் இவ்வளோதான். ஆனால் பாடல்கள் வெற்றி, அந்த படத்துடைய முழு பாடல்கள் வெற்றி. இளவரசனை கேமராமேன் அந்த படம் ஒளிப்பதிவு அவர் தான். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்படியே அப்படியே ஜனரமாக பாடல் வரியாகட்டும் வசனம் எல்லாமே வந்து அந்த படத்தினுடைய பெரிய வெற்றி. நான் தான் சொன்னேன்ல, இவர் நல்ல சினிமாக்காரங்க, கற்பனை வளம் மிக்கவர், அதிலலாம் நான் குறை சொல்ல மாட்டேன். இந்த அரசியலில் போன பிறகு தான் நான் அவர் வந்து அப்போ வந்து பார்க்குறேன் இப்போ வந்து பார்க்குறேன், எப்பயுமே அவர் ஒரே மாதிரி தான் சார். சட்டி ஒன்று தான் சார், கரண்டி அதே தான் சார், கின்றவனும் அதே ஆள் தான் சார். ஆனால் இந்த மெட்டீரியல் மட்டும் மாறுது சார், அவ்வளோதான். அப்போ வந்து கஞ்சி ஊற்றி நம்ம ஒரு மாதிரி தாளித்தோம், இப்போ வந்து ஒரு பிராண்டட் ஐட்டம் போட்டு தாளிக்கிறோம். தாளிப்பு ஒன்று தான். அப்போ என்ன வர, அப்போ கஞ்சி குடிச்சோம்னா இப்போ கிட்ட இல்லை. ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த கஞ்சி குடிச்சா பார்த்தீங்களா, ஒரு கம் இவர் வந்து ஒரு பொருட்படுத்திக்கவே இல்லை. சரி அண்ணன் நல்லா இருக்காருன்னு விட்டு நாங்கள் போட்டு போயிட்டோம். இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ போயின்னா தம்பி என்னடான்னு கேட்காம இருக்க போதில்லை. ஒன்று ஒரு விஷயம் நான் அண்ணா அப்படின்னா என்ன தம்பி நல்லா இருக்கேன்னு கேட்டது அண்ணன் சொல்ல. இப்போ நம்ம ஏன் அண்ணன்கிட்ட போகிறதில்ல, அவர்கிட்டையும் போ என்னத்துக்கு போக போகிறோம்? சினிமாக்காரனுக்கு என்ன தேவை இருக்குது? நம்ம வாய்ப்பு அப்படின்னு தேட போகிறோம். இல்லைன்னா பத்திரிக்கையாளர் நம்ம தேடிட்டு இருப்போம், எழுதிட்டு இருப்போம், அவ்வளோதானே உங்களுக்கு. அப்போ இவங்களாம் இந்த பிரியாணி கிட்ட போய் சாப்பிட்டவங்க தானே இவங்கெல்லாம். இவங்க வந்து அவர் அதில் சாப்பிட்டாரு, இதில் சாப்பிட்டாரு, திருநீதி கொடுத்தான். டேய் ஒன்றுமே கிடையாது. நீங்களா அவருக்கு அவர் ஊருக்கு ஒரு கற்பனை வடிச்சாரு, இவங்க ஆளாளுக்கு ஒரு கற்பனை வடிச்சிட்டாரு. இப்போயும் சொல்கிறேன், அங்கே இருக்கிறவங்களே இனிமேல் இருப்பார். அண்ணன் வந்து எப்படி அப்பப்போ கேம் ஷோ மாதிரி கேம் மாற்றுவார், ட்ரம்ப் கார்டு வச்சிருப்பார். இதை ஒரு வாரம் அதை ஒரு போவார் மேட்ரு. முந்தா நேற்று வரையும் ஒன்று திட்டுவார். இப்போ இன்றைக்கி நைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைலாக் இருப்பார். நேற்று நைட் வந்து நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குனாரு. ஆனால் ஒரு விஷயம் சார், எந்த சார் நல்ல தமிழ்னா சார், நாங்கள் மட்டும் என்ன சார் இதா சார்? ஒரே ஒரு விஷயம் எல்லாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்க சார். தமிழ் தேசியம், தேசிய உணர்வு எங்களுக்கு இது பிறந்தவனுக்கு இருக்குது சார். ஒருத்தர் சொல்லித்தான் நாங்கள் உணர்ன்ற அவசியம் நாங்கள் ஒன்றும் தமிழன் முட்டாள் அல்ல. ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு, முட்டா பசங்க இவனுங்களாம் சொன்ன திருந்த எனக்கு ஓட்டு போட போறீங்கன்னு. நான் ஒன்னே உனக்கு எந்த அரசியல்வாதியும் யாரும் யாரையும் திருத்த வேண்டிய அவசியம் இல்லை சார். சார் பொதுஜன முட்டாளாக தான் சார் நீங்கள் புத்தி சொல்லணும். நீ உன்னுடைய கருத்துரையை பரப்பிக்கோ, நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ண அதெல்லாம் சொல்லிக்கோ. தமிழன் முட்டாள் அல்ல சார், அவனுக்கு ஒரு சென்ஸ் ஒன்று இருக்குது சார். உண்மையா இல்லைங்களா சார் உங்களுக்கு? ஆனால் வந்து இந்த மாயை குரூப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விசில் ரிச்சா குஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அதுங்க வந்து இவருக்கு புதிதல்ல.
அந்த கேம்பஸ் மாறிடுச்சு, சினிமாவிலேருந்து அரசியலுக்கு போயிடுச்சு. ஆனால் வந்து இந்த விசிலடிச்ச குஞ்சுகள் அப்பயும் இருந்தோம், இப்பயும் இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கைகள் மாறிட்டு இருக்கும், ஆளுங்க மாறிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் ஏன்னு கேட்டால் இது ஏ டீமும் இல்லை, பி டீமும் இல்லை, இது ஒரு கரன்சி டீம் சார்.
இப்போ சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய லெவலில் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். அவருடைய சொகுசு கார், அவர் கார் போகுது அப்படின்னால முன்னாடி பின்னாடி எல்லாம் வண்டி போயிட்டு இருக்கு, பல கோடி ரூபாய் வீடு அப்படின்னு சொல்லி இருந்துட்டு இருக்காங்க. இப்போ சினிமாவில் இருந்த காலகட்டத்தில் சீமான் பெரிய அளவில் வெற்றி படங்களை கொடுத்து பெரிய அளவில் சம்பாரிச்சு செட்டில் ஆனாரா எப்படி?
சார் நான் திருப்பி சொல்கிறேன், அவர் தம்பி படத்தில் அந்த படம் எடுக்கும் பொழுது அந்த தயாரிப்பாளரே நஷ்டத்துக்கு இயக்கப்பட்டவங்க தான். அந்த தயாரிப்பாளரே ரொம்ப நஷ்டத்துக்கு இயங்கினவங்க தான். அதில் பெரிய சம்பளம்லாம் எதுவும் இல்லை சார். ஆக்சுவலாக ஒன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்றைய காலகட்டத்தில் வெற்றிமாறன் சார்லாம் இருக்காங்கல்ல, ஜெயிச்ச பின்னாடி உதவி இயக்குனர் எத்தனை பேர் வச்சுக்கலாம் சார்? ஒரு பத்து பேர் வச்சுக்கலாமா சார்? ஆ, கோடைரக்டர் டீம் இணைய வச்சுக்கலாம் சார். தம்பி படத்துக்கு பதினஞ்சு பேர். நானும் ஒரு என்னோட இயக்குனரும் முதல் நாள் படப்பிடிப்பு வந்து நம்ம சென்ட்ரல் ரயில்வே நிலையம் பக்கத்தில் அந்த பழைய பில்டிங் ஒன்று இருக்கும் ஆக்சுவலாக. அங்கே தான் முதல் நாள் படப்பிடிப்பு, மாதவன் சார் இருக்கார். நான் அங்கே போய் என்ன பண்ணுறோம், சரி பொக்கே கொடுத்துட்டு வரலாம் வாடா அப்படின்னு போகிறோம். நேராக போய் அங்கே நிற்கிறோம் சார். திரும்பி பார்த்தா அங்கே சினிமாவில் இருக்க இண்டஸ்ட்ரிக்கு உதவி அஸ்ல இருப்போம் வரிசையாக நின்றுருக்காங்க. மனோஜ் நிற்கிறாரு, மணிவண்ணன் சார் பையன் ரகு நிற்கிறா. அப்படி அந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஒரு கம்பெனி இவங்களுக்கு தனியாக ஒரு வேன் வச்சா தான் வருவாங்க போல கஸ்டமர் சார். அவர்கிட்ட ஒன்றும் நல்ல விஷயம் தெரியுமா சார்? ஒரு உதவி இயக்குனர் அவரிடம் பணிபுரிந்தே இருக்க மாட்டான் சார். இப்போ வந்து சாப்பிட்டு போகிறான் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருப்பான் சார். அவன் போய் ஒரு பக்கம் சொல்லுவான், நீ யாரோட உதவி இயக்குனர் சொல்லு அப்படின்னு. சார் நான் சீமான் சார் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொன்னான்னு வச்சுங்களேன், உடனே விசாரிப்பாங்கல்ல. அங்கே ஒரு அசிஸ்டன்ட் இருப்பான், அவன் சீமான் தெரியும். ஏய் நீ என்ன பண்ண வேலை பார்த்தா எங்களுக்கு தெரியுமில்ல அப்படின்னா போதும் சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டேன், அண்ணே இந்த மாதிரி வந்து பார்த்தா உர்ரா அவன் சொல்லி என் பேரை சொன்ன ஒரு படம், அதில் நல்ல மனிதன் நான் சொல்லலை உங்களுக்கு, பலம் பலவீனம் ரெண்டையும் நான் சொல்லணும். நம்ம பேரை சொன்ன அவனுக்கு ஒரு படம் கிடைக்குதா, உர்ரா உனக்கு என்னடா வந்துச்சுதே அப்படின்னு தயாரிப்பாளர் கேட்டாலே இன்றைக்கி எந்த இயக்கமும் சொல்ல மாட்டாங்க சார். அதில் ரொம்ப ஈகோ பார்ப்பாங்க. அது என் பேரை ஏன்டா சொல்கிறேன் உனக்கு மேட்ரு, ஏன்னா இவங்கெல்லாம் அப்படி கலட்டி அந்த மரத்தை தூக்கி பிடுங்கி வச்சுட்டாங்க. இவர் பேரை சொன்னதுனால வந்து மரம் கொஞ்சம் நகண்டுச்சுன்னு வச்சுங்களேன், இவங்க இந்த இயக்குனருக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் சீமான் அவர் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, தன் பேரை சொல்லி அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா கிடைச்சி போதும், அது சத்தம் போடுவா சார். அது அனுபவபூர்வம் உணர்ந்திருக்கேன். டேய் நம்ம பேரை சொன்னால் அவனுக்கு ஒரு படம், என்னடா சொல்ல போகிறேன், சீமான் அசிஸ்டன்ட் சொல்ல போகிறேன் சொல்லிட்டு போட்டுமில்ல. அப் அந்த ஒரு நல்லெண்ணம் இருக்குது சார் ஆக்சுவலாக. அதாவது இங்கேருந்து எடுத்து கொடுக்க மாட்டேன், மற்றபடி என் பேரை உபயோகிக்கலாம், எதுவும் செய்து கொள்ளலாம். இதுதான் சார் அவருடைய வாழ்க்கை, வேறு ஒன்றும் பெருசாக இல்லை சார்.
இப்போ இயக்குனர் சிகரம் பாரதிராஜா அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் இடையில எப்படி ஒரு பழக்கம், உறவு, நட்பு ஏற்பட்டது?
சார் ஒரே ஃபார்முலா சொல்லிட்டேன், ஒரே ஃபார்முலா தான், எந்த வித மிஸ்ஸிங் ஃபார்முலாலாம் கிடையாது சார். சமூகம் ஒன்று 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 இவர் கதை சொல்லும் அந்த திறன் இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு. எப்பயுமே bharathiraja சார் அவருடைய படங்களில் அவருடைய கதை வசனம் பார்த்தீங்கன்னா வெளியாள் தான் இருப்பாங்க. ஒன்று செல்வராஜ் அண்ணன், கலைமணி அண்ணன், இப்படி அவருடைய சீனியருக்கு தான் வந்திருப்பாங்க உங்களுக்கு. அதில் வந்து ஒரு இளம் ரத்னகுமார் சார் வருவார், ஒரு படத்துக்கு வருவார். அதில் வந்து அவரை ஷேக் பண்ணி பார்த்தாங்கல்ல, அதில் ஒருத்தர் யாருன்னா சீமான். அதுவும் நான் திருப்பி சொல்கிறேன் சார், ஒரே படம் சமூகம். நான் திருப்பி திருப்பி சமூகம் சமூகம் சொல்றதுக்கு காரணம் ஒன்று இருக்குது சார் உங்களுக்கு. இன்னைக்கு இவர் எப்படி நான் தேசியம் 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 பிடிச்சிருந்தார் பார்த்தீங்களா? அன்னைக்கு தன்னுடைய பேர் வெளியிடுவதற்காக அந்த சமூகம் அந்த சமூகம்னு சொல்லி சொல்லி முதுகு ஏறினார் சார். அது மறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா சார் உங்களுக்கு? இவர் சொல்றாரு சார் இன்னைக்கு தமிழ் தேசியம் பற்றாளன், அதெல்லாம் சொல்லட்டும், அதெல்லாம் நான் தமிழ் எங்களுக்கு ரத்தம் இல்லையா? இவருக்கு மட்டும் தான், ஒட்டுமொத்த தமிழனுடைய ரத்தம் இவர் மட்டும் இல்லை சார். ஆக்சுவலாக எனக்கும் இருக்கும். இந்த நான் இந்த தமிழ்நாட்டில் பிறந்த ஒருத்தர், இந்திய குடிமகன்லேயே தமிழ்நாட்டில் பிறந்த எல்லாருக்கும் அந்த தமிழ் ரத்தம் ஓடுது. நான் வாக்காளன், நான் டிசைட் பண்ணு சார், நான் தமிழன் சார், எனக்கு ஆதார் அட்டை கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. அவர் சில இடங்களில் வார்த்தைகள் சொல்றாரு பார்த்தீங்களா, வாக்கு இவங்கெல்லாம் போட மாட்டாங்க, என்னை விட்டு அவனை எவனும் காப்பாற்றவே முடியாது, நீ யார் என்னை காப்பாற்றுறதுக்கு? இந்த சென்னையில் ஒன்னையும் முதல்ல காப்பாற்றிக்க முடிஞ்சுதா சார்? நியாயமான தமிழனுடைய கேள்வி. நான் எந்த கட்சிக்கு அப்பாற்படுவேன் சார்? நான் கேட்கும் ஒரே ஒரு கேள்வி, என்னை காப்பாற்ற நீ யார்? இல்லை இப்படி போச்சு நான் அரசியல்வாதியை மாறிடும் போல இருக்குது. என்ன ரீசன் கேட்டால், நம்ம முன்னாடி நம்ம கூட வாழ்ந்த ஒரு சராசரி மனிதனுடைய கேள்விகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேள்விகள் நம்மளை உழுக்குமா உழுக்காதா? ஒரு காலத்துல உனக்கே வழி இல்லை, உன்னை காப்பாற்றிக்க முடியலைன்னு சொல்லி வாழ்ந்த ஒரு மட்டும் நீ இன்னைக்கு வந்து சார் தமிழனை காப்பாற்றுவான், தமிழனை என்ன விட்டா வேற யாரா காப்பாற்றுவான்னு கேட்டால் நான் யார் சார்? நான் தமிழன் தானே, அடையாளமே அதானே, இந்தியன் தமிழன், என்னுடைய கம்யூனிட்டி இருக்கும் தானே இருக்குது. ஏன்னா நீ எது காப்பாற்றணும்?